நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இலவச அருள்வாக்கு வரக்கூடிய ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும், அதாவது மூணு மணி நேரத்துக்கு இலவச அருள்வாக்கு சொல்ல போகிறோம். இது வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த மாதிரி சொல்கிறது உண்டு. ஏன்னா மற்ற நேரங்களெல்லாம் பணம் கட்டி அருள்வாக்கு பார்க்கணும். கொஞ்சம் பணம் கட்டி பார்க்க முடியாதவர்களுக்காக நம்ம வழக்கமாக இந்த மாதிரி பண்ணுறது உண்டு. இந்த வாட்டி கொஞ்சம் காலதாமதம் ஆகிப்போச்சு. ஆனாலும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது ஒன்பதாம் தேதி ஒன்ன ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு ஒன்பதரை மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி வரையும் மூணு மணி நேரத்துக்கு இலவச அருள்வாக்கு சொல்கிறேன். அந்த அருள்வாக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் பரிகாரமும் சேர்த்தே சொல்லிடுறோம். நீங்கள் எதை பண்ணினாலும் சிறப்பாக இருக்கும். அது எளிமையான பரிகாரம், ஈஸியாக பரிகாரம் பண்ணுறதுக்கு எப்படி, அதை எளிமையாக என்ன பண்ணினாலும் இந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறதையும் சேர்த்து அன்னைக்கு நம்ம உங்கள் எல்லாருக்கும் சொல்லிடுறோம். எந்த கட்டணமும் கிடையாது. வரும்போது ஒரு மூணு எலுமிச்சை பழம் மட்டும் வாங்கிக்கிங்க, வேறு ஒன்றும் வேண்டாம். வந்துட்டு நீங்கள் ஒரு வாக்கு கேட்டுக்கலாம், அதுக்கான பரிகாரமும் கையோடு கேட்டு போயிடலாம். நேரில் வந்தால் எல்லாருக்கும் இலவசம்தான். அன்னைக்கு ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலைல ஒன்பதுலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை வரைக்கும். அதனால் சீக்கிரம் வந்துடுங்க. வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா இங்கேயே வந்து ரெடி ஆகிக்கலாம். ஏன்னா போன வாட்டிலாம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து குளித்து கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்க. வேண்டாம், நம்ம கோயில்லையே ஒரு சௌ தேவையான சௌகரியத்தில் பாத்ரூம் இருக்குது, அங்கே குளித்து ரெடி ஆகிக்கலாம். அதனால் காலதாமதமாக வராதிங்க. இதுதான் டைமு. அந்த நேரத்துக்குள்ளே வந்து உங்களுக்கான வாக்கை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இது வரக்கூடிய திரும்பியும் தேதி சொல்கிறேன், ஏன்னா தேதி மாறி போகுது சில நேரம். சில நேரம் அவங்க நான் இப்படி நினச்சேன்றாங்க. அதனால் ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணியில இருந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும் இலவச அருள்வாக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்தீங்க அப்படின்னா பேமெண்ட் பணம் கட்டி பார்க்குற மாதிரி தான் ஆகிடும். ஏன்னா எப்போவுமே ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி மூணு நாளைக்கு நம்ம அருள்வாக்கு சொல்கிறோம். அது எல்லாமே பணம் கட்டி பார்க்குற அருள்வாக்கு தான். அன்னைக்கு மட்டும் அந்த டைமுக்கு எந்த காசும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகளாலும் ஒரு கேள்வி கேட்டு அதுக்கான பதிலும் அதுக்கான பரிகாரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். ரொம்ப நாள் கேட்டே இருந்தீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு நாலஞ்சு அஞ்சு மாதம் மேலே ஆயிடுச்சு இந்த இலவச அருள்வாக்கு போட்டு. எப்பவுமே நம்ம அடிக்கடி போடுவோம். இந்த வாட்டி ரொம்ப காலதாமதங்கள் ஆயிடுச்சு. கோயிலோட சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வேலை அப்படி இப்படின்னு தள்ளி போயிடுச்சு. அதனால் வர செவ்வாய்க்கிழமை வச்சுருக்கிறேன். உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் நீங்கள் அன்னைக்கு வந்து கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.